Welcome to MS Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 31/7/2024 கெஸ்ஸிங் பார்த்தாலும் நம்ம MS Today லாட்ரியில். அதற்கு முன்னாடி 30/7/2024 வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 30/7/2024 ஸ்ரீ சக்தி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 426. 426க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 54 78 478. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், நேற்று சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா 4 கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து பி போர்டில் கொடுத்துட்டோம். 8 கொடுத்துருந்தோம், அது பார்த்தீங்கன்னா பி போர்டில் கொடுத்துட்டோம். நண்பர்களே, ஏ போர்டில் 4, சி போர்டில் 8 கொடுத்துருந்தோமா ஏசி பாஸ் ஆகிருக்கும். ஆனால் கேமுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா போர்டு மாதிரி பாஸ் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் போர்டில் பார்த்தீங்கன்னா 4 கொடுத்துருந்தோம். அது சூப்பராக ஒரு வெற்றி தந்திருக்கு. சப்போர்ட்டில் 4 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா. அதே போல் பிசி பாருங்கள், 68ன்னு கொடுத்துட்டோம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு நம்பரில் போயிடுச்சு, வின்னிங் நழுவிருச்சு. 78ன்னு கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு வெற்றி தான். பாக்ஸ் நம்பர் பாருங்கள், பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் 4 கொடுத்துட்டோம். சூப்பராக ஒரு வெற்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டில் பாருங்கள் 447. நண்பர்களே, 3 டிஜிட்டில் 447 கொடுத்துருந்தோம். அது பார்த்தீங்கன்னா பிசி போல் 47ன்னு பாஸ் ஆகிடுச்சு. அது பார்த்தீங்கன்னா 478, 478 78 47 பார்த்தீங்கன்னா பிசியில் ஆகிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 478. ஏபி 47, ஆனால் பிசியில் கொடுத்துட்டோம். கேமுக்குள்ளே கொண்டு வந்தாச்சு. ஆனால் ஜஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. சரி நண்பா, நாளைக்கு 31/7/2024 கெஸ்ஸிங் பார்த்தாலாம் நம்ம MS Today லாட்ரியில். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 30/7/2024 54 78 478. சரி நண்பா, 31/7/2024 கம்பெனி பார்த்தீங்கன்னா Monsoon bumper. Monsoon bumper நண்பர்களே, நாளைக்கு ட்ரா டைம் பார்த்தீங்கன்னா 2 PM. பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா 2 PM. நண்பர்களே, நாளைக்கு 2 மணிக்கு குழுக்கள் ஆரம்பம் ஆகிடும் நண்பா. 3 மணிக்கு காலைல. நாளைக்கு வந்து பம்பர் ரிசல்ட்டுங்கிறதுனால 2 மணிக்கு ரிசல்ட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா பம்பர் ரிசல்ட்டுக்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம் MS today லாட்ரியில். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A B C A B C A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 6 9. ஏ போர்டில் 6 9 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பி போர்டில் 6 3. நம்மளுடைய பி போர்டில் 6 3. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 5 3. நண்பர்களே, நாளைக்கு பார்த்தீங்கன்னா bumper result monsoon bumper draw number பார்த்தீங்கன்னா 98. 98க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ பிசி ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 6 9, பி போர்டில் பார்த்தீங்கன்னா 6 3, சி போர்டில் பார்த்தீங்கன்னா 5 3. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம் நண்பா. ஏபி போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு பம்பருக்கான கெஸ்ஸிங்கில் 59 65 93. நண்பர்களே, ஏபியில் 59 65 93. அடுத்து பிசியில் பார்த்தீங்கன்னா 33 35 92. நண்பர்களே, பிசியில் 33 35 92. அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா 57 65 99. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல்பம் நம்பர் பார்த்தரலாம். நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நம்ம கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஆல்பமில் பார்த்தீங்கன்னா 3 9 3 9 ஆல்பமில் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, அடுத்து சப்போர்ட் போர்டில் பார்த்தீங்கன்னா 6 7 சப்போர்ட்டுக்கு 6 7 எடுத்துக்காங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 399 993, 939. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 399, 993, 939. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டில் பார்த்தலாம் நண்பா. 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 31/7/2024 மான்சூன் பம்பர் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 98க்கான கெஸ்ஸிங் தான் 3 டிஜிட்டில் பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ABC board 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 199, 3 டிஜிட்டில் 199, 357, 939. அடுத்தது பார்த்தீங்கன்னா 592, 695, 333. அடுத்தது பார்த்தீங்கன்னா 935, 632, 357. நண்பர்களே, 3 டிஜிட்டில் மான்சூன் பம்பருக்கான 3 டிஜிட்டல் கெஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 31/7/2024 2 மணிக்கு குழுக்கள் நடைபெறும் நண்பா. மிஸ் பண்ணிடாதீங்க. 3 மணிக்கல்ல 2 மணிக்கு. அதில் பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டல் 199, 357, 939, 592, 695, 333, 935, 632, 357. சரி, நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. சூப்பராக ஒரு வெற்றி நம்பரை எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டல் நம்பர் பார்த்தரலாம். 4 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா டி போர்டில் A board, B board, C board நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நாளைக்கு 0, டி போர்டில் 0 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை தான் கொடுத்து விட்டு வரோம் நம்ம MS Today லாட்டரியில். நம்ம சேனலை பார்த்துட்டு உங்களோட கெஸ்ஸிங் நம்மளோட கெஸ்ஸிங் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. நண்பர்களே, நாளைக்கு பார்த்தீங்கன்னா மான்சூன் பம்பர் 31/7/2024 ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 98க்கான ட்ரா. கம்பெனி பார்த்தீங்கன்னா மான்சூன் பம்பர் ரிசல்ட் நண்பா 2 மணிக்கு குழுக்கள் நடைபெறும். மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. நாளை வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.